வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து. ஒரு பெண்மணி வந்து தன் குழந்தையை வந்து பள்ளிக்கு வந்து அழைத்து செல்லும் பொழுது, அதனுடைய ஸ்கூட்டி வாகனத்தில் வந்து அழைத்து செல்லும் பொழுது ஒரு தண்ணீர் லாரி அதில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அந்த குழந்தை வந்து இறந்தது அப்படின்றத வந்து ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். இப்போ நான் வந்து இங்கே என்ன சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வருந்தத்தக்க விஷயம், ஒரு துயரமான ஒரு விஷயம். இந்த பள்ளி நேரங்களில் உண்டான விபத்துகள் வந்து நிறைய நடக்குது. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இந்த பள்ளி நேரங்களில் இந்த மாதிரிப்பட்ட கனரக வாகனங்கள்லாம் செல்லக்கூடாது ஒரு ஜிஓ போட்டாங்க. கனரக வாகனம் மட்டும்தான் டிராஃபிக்கா? அரசாங்கத்தில் நான் கேட்கின்றேன், கனரக வாகனங்கள் மட்டும்தான் டிராஃபிக்கு உண்டான காரணமா? பள்ளி நேரங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஒட்டுமொத்த டிராஃபிக் அங்கே தான் இருக்கும். ரோட்ல நீங்க பார்க்கலாம், பள்ளி நேரங்களில் ஒட்டுமொத்த என்டையர் டிராஃபிக் வந்து அங்கே லாக் ஆகிடும். காலையில வந்து ஒரு எல்லா ஒரு நகரங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணியிலிருந்து ஒரு 9 மணி வரை, அது மாதிரி ஈவினிங்கும் ஒரு 3 ஓ கிளாக்லேருந்து ஒரு 5 ஓ கிளாக் வரைக்கும் இந்த ஹோல் டிராஃபிக் வந்து ரோட்ல இருக்கும் பார்க்கணும். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, பள்ளியினுடைய அந்த ஆத்தரைஸ்டு வாகனங்கள், கல்லூரியினுடைய வாகனங்கள், அவங்களுடைய பஸ்ஸஸ், அவங்களுடைய வேன், அதுபோக வந்து பிரைவேட் வேன், பிரைவேட் பஸ்ஸஸ், அதுபோக வந்து இந்த பேரண்ட் அவங்க வந்து தன்னுடைய சொந்த வாகனம் கார்ல கொண்டு ட்ராப் பண்றது, அப்புறம் வந்து பைக்ல கொண்டு ட்ராப் பண்றது, இந்த மாதிரி ஸ்கூட்டர்ஸ்ல ட்ராப் பண்றது, பசங்க அப்புறம் வந்து பை வாக் போறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிராஃபிக். இப்போ இந்த கோவிட் டைம்ல, இந்த கொரோனா காலத்துல நம்ம எல்லாம் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆன்லைன்ல வந்து படிக்கிறது அப்படின்றது, ஆன்லைன்ல வந்து நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாத காலத்துல நம்ம வீட்டில இருந்தே ஆன்லைன்ல படிக்கக்கூடிய ஒரு முறை கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடம் அந்த மாதிரி படித்தோம், பரீட்சை வைத்தோம், எல்லாமே செய்தோம் வந்து. இப்போ நான் இங்க என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி IT industry இதை பார்த்தது. நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து அப்ராட்ல இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ், ஃபாரின்ல இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ், இப்போ மும்பை இது மாதிரிப்பட்ட நிறைய நகரங்கள்ல மந்த்லி ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வாடகை கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க எல்லாம் அதனுடைய அந்த ஆஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களுக்கெல்லாம் வீட்டிலேயே வச்சு வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியை வந்து கற்பது அப்படின்றது வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்ட்டாக தான் இருந்தது. அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆன்லைன் முறை கண்டிப்பாக வேண்டும். ஆன்லைன் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நிச்சயமாக நமக்கு வேணும். எனக்கு எது தேவையோ அதனை நான் தேடி தேடி நான் கற்க வேண்டும். எனக்கு எது தேவையோ அதை நான் தேடி தேடி கற்க வேண்டும். அது ஆன்லைனில் இருக்கிறது. மாணவர்கள் நீங்கள் வந்து டெய்லியும் வந்து ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அந்த குழந்தைய 5 மணிக்கே நீங்கள் எழுப்பி விட்டு அதை தயார்படுத்தி நீங்கள் அவசர அவசரமாக அதை ஒரு ஃபுட்டு வந்து ஒரு ப்ராப்பர் டயட் இல்லாமல் அதை கஷ்டப்படுத்தி நீங்கள் ஒரு பைக்லையோ கார்லையோ கொண்டு போய் ஸ்கூலில் போய் நீங்கள் அங்கே போய் நீங்கள் டம்ப் பண்ணி அதை குழந்தைய வந்து ட்ராப் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அங்கே படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 பீரியட் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாட வேலைகள் படிக்கிறாங்க. ஒவ்வொரு பாட வேலைகளும் ஒரு half an hour, half an hour வச்சுக்கோங்க. மொத்தமாக அவங்க சேர்த்து ஒரு நாள் படிக்கக்கூடிய அந்த கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் தான் அவங்க படிக்கிற டைம். கரெக்டாக அந்த பீரியட்ஸில் வந்து அவங்க படிக்கிற டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3.5, 4 மணி நேரம் தான். மற்ற நேரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் இங்கேருந்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிற அந்த டிரான்ஸ்போர்ட்டிங், அதுக்கு நீங்கள் ஆயத்தமாகிற விஷயம், அடுத்து மதிய அந்த உணவு வேலை, திருப்பி அவங்கள வந்து நீ கொண்டு வந்து விடுறது, இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு 2.5 3 ஹவர்ஸ் இதுக்கே உங்களுக்கு வந்து போயிடுது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் வந்து பசங்களை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் வந்து பசங்களுக்கு நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கலாம். அதாவது ஆன்லைனில் திரும்பவும் நான் வந்து டெய்லியும் ஆன்லைனில் சொல்ல வரல. நீங்கள் டெய்லியும் வந்து பழைய மாதிரி கொரோனா காலத்தில் இருந்த மாதிரி ஆன்லைன்ல படிக்கணும்னு சொல்லலை. மினிமம் ஒரு 2 days or 3 days ஆவது வீட்டில் இருந்து படிக்கட்டும். ஒரு 5 நாள் இருக்குதுன்னா ஒரு 3 நாள் அவங்க வீட்டில இருந்து படிக்கலாம். ஒரு 2 நாட்கள் இல்லை 3 நாட்கள் அவங்க பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லலாம். அன்றைக்கு என்ன பண்ணலாம், அவங்க டைரக்டா பார்த்து அந்த கைடு கிட்ட, அந்த டீச்சர் கிட்ட தன்னுடைய கிளாரிபிகேஷனை அவங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 3 நாட்கள் அவர்கள் வீட்டில் படிக்கலாம். 3 நாட்கள் அவர்கள் வந்து பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ படிக்கலாம் அப்படின்ற நிலை வரணும். ஏன்னா இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு 90% IT industry அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவங்க இந்த டிராஃபிக் லோடை குறைக்கிறதுக்காகவே அவங்க என்ன பண்றாங்கன்னா, வீக்லி வந்து ஒரு 5 டேஸ் இருந்துச்சுன்னா ஒரு 3 டேஸ் அவங்க வந்து ஆஃபீஸ் வந்தா போதும். ஏன்னா சாட்டர்டேஸ் கூட அவங்க என்ன பண்றாங்க, மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டேஸ் அவங்க வீட்டில இருந்து பாக்குறாங்க, ஈவன் அவங்க ஷிஃப்ட்ல இருந்தாலுமே. அப்போ அந்த மாதிரி நீங்க இதையும் ஒரு ஷிஃப்ட் மாதிரி கொண்டு வந்து ஒரு கம்ஃபர்ட் லெவல்ல படிக்கிறது. வீட்டில இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாத எந்த ஒரு வில்லேஜும் கிடையாது. ஸோ அந்த வசதிகள் எல்லாம் இருக்கு. அரசு பள்ளிகள் உட்பட அதை நீங்கள் செய்யலாம். வீட்டிலிருந்து நீங்க என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு பாடம் எடுக்கலாம். அந்த பயிற்சியை நீங்க இப்போதே கொடுக்கலாம். நீங்க இப்போதே நீங்க கொடுத்தீங்கன்னா தனக்கு என்ன தேவை என்பதை அந்த குழந்தை, அந்த மாணவன் தேடி தேடி அவன் பயிற்சி பெற்றுக்கொள்வான். நீங்க சொல்லலாம், எங்க எனக்கு வீட்டிலேயே படிச்சா படிக்க மாட்டாங்க. அவனுக்கு அந்த மாதிரி பசங்களுக்காக தான் ஒரு 3 நாள். ஸோ இதை கிளாரிஃபை பண்றதுக்காகத்தான் அவங்களுக்கு ஒரு 3 நாள். நீங்க இதை விட்டீங்கன்னா இந்த ஒரு 4 ஒரு 3.5 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் தான் படிக்கிறான். இது போக நீங்க பாக்கி டைம்ல வந்து பேலன்ஸ் டைம்ல அவனை வந்து அந்த குழந்தைய வந்து வேற ஏதாவது தேடி படிக்கலாம். ஒரு நடனம் படிக்கலாம், ஒரு சிலம்பம் படிக்கலாம், என்ன ஒரு வாகனம் ஓட்டுதல் படிக்கலாம், ஒரு சங்கீதம் படிக்கலாம். என்ன ஒரு தேடல் அவங்களுக்குள்ள என்ன வரும்னு கேட்டீங்கன்னா ஒரு தேடல் வரும். எந்த விஷயத்தையுமே நீங்க வந்து ஒரு ஸ்பூன் ஃபீடிங்கா இருக்கக்கூடாது. போ, இந்த இடத்துக்கு போ, இந்த பள்ளிக்கு போ, இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் you have been locked. நீ வந்து பூட்டப்பட்டு தான் இருப்பாய். இதுக்குள்ள நீ அவன் பாருங்க, அவன் பிடிக்குதோ பிடிக்கலையோ, தனக்கு அது உகந்ததோ உகந்ததா இல்லையோ, அங்க வந்து அவன் அடைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கிறான் அந்த மாணவன். கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு அட்மாஸ்பியரை அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக டிராபிக் குறையும். இப்படி செய்வதன் மூலமாக இதை நீங்க என்ன பண்ணலாம், சுழற்சி முறையில பண்ணலாம். பள்ளிகளில வந்து இந்த மாதிரி 3 நாள் 2 நாள் மட்டும் வந்தால் போதும் அப்படின்றத அறிவிச்சுட்டு இதே நீங்க சுழற்சி முறையில் பண்ணீங்கன்னா ரோடோட டிராபிக் கம்மியாயிரும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுல தான் நீங்க டிராபிக் இருக்குது. நீங்க ஒரு வாகனத்தை எடுத்துட்டு ஒரு இடத்துல போய் நீங்க ஒரு you turn பண்ணணும், திரும்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அங்க அங்க அங்கங்க எல்லா இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா பேரிகார்ட்ஸ் லாக். ஏன்னா அவங்க போலீஸ் என்ன பண்ணுவாங்க, டிராபிக் போலீஸ் அவங்களுக்கு வந்து ஓவர் லோட் ஆகுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் டைம்ல வந்து இதை சமாளிப்பதற்கு டிராபிக் போலீசஸ்க்கு மார்னிங்கும் சரி ஈவினிங் சரி அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லாக் அதுல இருக்கு. ஸோ இதை வந்து அவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் சோன் கொடுக்கணும். வீட்டில இருந்து அவங்க படிக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் ஆன்லைனில் வீட்டில் படிக்கலாம். ஒரு 2 அல்லது 3 நாட்கள் அந்த பள்ளிக்கோ கல்லூரிக்கோ அந்த மாணவன் வந்து படித்து செல்லலாம். ஏன்னா அது எல்லாம் தெரியும், ஆன்லைன்ல எப்படி வந்து அது கிளாஸ் எடுக்கிறது, அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றது, அது எல்லாமே அவங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அந்த ஆன்லைன் அப்படின்ற மேட்டரை அப்படியோடு அடியோடு அழித்து விடக்கூடாது. ஏனென்றால் இன்று மாணவர்கள் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டிங்காகவே தன்னுடைய என்டையர் டைமையும் அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பயிற்சியை நான் விரும்பாதவன். இந்த டியூஷன் அப்படின்றத நான் அறவே விரும்பாதவன். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா காலையில போய் சாயங்காலம் வரைக்கும் படிச்சுட்டு வந்துட்டு திரும்ப வந்து நான் டியூஷனுக்கு அனுப்புறேன் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு போய் அங்க போய் ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வரட்டும். தயவு செஞ்சு அப்படி விடாதீங்க. அப்படி நீங்க விட்டீங்கன்னா அவளுக்கு அந்த ஒரு சுய சிந்தனை இல்லாமல் போய்விடும். இந்த பாடத்தை எடுத்து அவங்க கோத்ரூ பண்ணணும். அதை கோத்ரூ பண்ணாதான் இந்த டாபிக்ல என்ன இருக்கு, அது என்ன சொல்ல வராங்கன்றது அவனுக்கு தெரியும். சும்மா போய் நீங்க லாக் பண்ணி ஒரு இடத்த விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே ஒரு மெஷின் மாதிரி ஆயிடுவான். போறது வர்றது, டியூஷன் போறது, அவங்க ஏதோ சொல்லி ஹோம்ஒர்க்கை மட்டும் ஃபில்அப் பண்ணிட்டு அப்படியே வந்துடுவான். நீங்க அப்படி இருக்கிற இடத்துல நீங்க வந்து தனிப்பயிற்சி வேணும்னு சொன்னா அதையுமே ஆன்லைன்ல கொடுங்க. நீங்க வந்து அதை ஆன்லைன்ல நீங்க பே பண்ணுங்க. நிறைய இருக்கு இன்னைக்கு அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் இன்னைக்கு நிறைய இருக்குது. நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இல்லை நீங்க தனிப்பட்ட முறை ஆசிரியர்களை கமிட் பண்ணுங்க. அவங்க தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு படிக்க வைங்க. ஆன்லைன்லயே இன்னைக்கு ஒரு 10 மாணவர்கள் இல்லை 100 மாணவர்களாக கூட படிக்கலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த ஆன்லைன்ல பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விளையாட கற்றுக்க அனுப்புங்க. நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அதுக்கு வெளியில கிரவுண்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்றது, எக்ஸசைஸ் பண்றது, இது எல்லாத்தையும் நீங்க மாணவர்களை தயார்படுத்துங்கள். இது மாணவருடைய ஆரோக்கியத்துக்கும் வழி ஒன்றாக இருக்கும், டிராபிக்குக்கும் மிக உகந்ததாக இருக்கும் நிச்சயமாக. நன்றி நண்பர்களே.